பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? இந்த நாளிலே தேவன் உங்களை பார்க்கும்படியாக ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இந்த நாளில நிறைய பேர் இன்றைக்கு ஒரு இருட்டான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. எல்லாரும் பயந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. நான் என் வாழ்க்கை இருட்டுல வாழ்கிற வாழ்க்கை போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இருட்டுல வாழறோம், இருட்டுல வாழறோம், இருட்டுல வாழறோம் அப்படியே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தா அந்த இருட்டு மாறுமா சொல்லுங்க? அந்த இருட்டை போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ண வேண்டும்? அப்ப இந்த பரிசுத்த வேதாகமத்துல சங்கீதம் 27:1 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் என் வெளிச்சமும் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? ஆமா பிரியமானவர்களே, இன்றைக்கு பாருங்க, அவர் எப்படி இருக்கிறாரா? கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? ஆமா, அவர் வெளிச்சமா இருக்கும் பொழுது, அவர் ரட்சிப்பா நமக்கு இருக்கும் பொழுது, நம்ம ஏன் உலகத்தாருக்கு பயப்பட வேண்டும்? நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் கேட்டா, கர்த்தருக்கு பயப்படும் பொழுது, கர்த்தர் நமக்கு வெளிச்சமா இருக்கும் பொழுது நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு இருட்டை குறித்து நம்ம பயப்படுவோம், ஒரு இருட்டான சூழ்நிலைகளை குறித்து நம்ம பயப்படுவோம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமா இருந்தாக்கா உங்களுக்கு எதுக்கு பயம்? பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருமே ஜென்ரலா எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏன்னா ஒரு தனிமையில, ஒரு தனிப்பட்ட முறையில, ஒரு இருட்டான வேலையில நம்ம தனியா இருக்கும் பொழுது பயம் வரும். பயம் வரும். எல்லாம் பயப்படுவாங்க. ஐயோ நான் தனியாவா, ஏமா அங்க போயிட்டு வாமா, ஐயோ நான் தனியாவா, ஐயோ நீ அங்க போயிட்டு இந்த பொருளை வாங்கிட்டு வா, ஐயோ நான் தனியாவா, ஏமா அங்க போயிட்டு அந்த வீட்டுல நீ தங்கிருமா நான் வர வரைக்கும், ஐயோ நான் தனியாவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுவே தேவனுடைய பிள்ளைகளுக்கு என் கூட ஏசப்பா இருக்கிறாரு, நான் எங்க வேணாலும் எப்படி வேணாலும் எதுக்கும் பயப்பட மாட்டேன், அவர் என் கூட இருக்கிறாரு, அவர் எனக்கு வெளிச்சமா இருக்கிறாரு, அவர் எனக்கு ரட்சிப்பா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. இன்றைக்கு நீங்க எப்படியாப்பட்ட ஒரு இருட்டுல இருந்து கொண்டு இருந்தாலும் தேவனுடைய வார்த்தையை இன்றைக்கு விசுவாசிங்க, இந்த வார்த்தையை நம்புங்க. இந்த வார்த்தையை நீங்க நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமா அவர் என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு வெளிச்சமா இருப்பாரு, உங்களுக்கு ரட்சிப்பா இருப்பாரு. நீங்க வாயை திறந்து அறிக்கை செய்யணும்.
இந்த சங்கீதத்துல இப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது. சங்கீதம் 27:1 கர்த்தர் என் வெளிச்சமும் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அவர் உங்க கூட இருக்கும் பொழுது யாருக்கும் நீங்க பயப்பட தேவையில்லை. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஏன் பயம் வருதுன்னா, அப்ப உங்க கூட அவர் இல்லை. அவர் உங்க கூட இல்லாதனாலதான் உங்களுக்கு பயம் வருது. அப்ப நீங்க சொல்லணும், ஏசப்பா என்னோட கூட நீங்க இருக்கீங்க ஆண்டவரே, என்னோட கூட நீங்க இருங்க ஆண்டவரே. நான் போகும் பொழுது வரும் பொழுது என் குடும்பத்துல என் பிள்ளைகளோடு, என் கணவரோடு, மனைவியோடு, என் மாமியாரோடு, மாமனாரோடு, ஒவ்வொருவரோடு கூட நீங்க இருங்க ஆண்டவரே. என் வேலை செய்ய வேலை ஸ்தலங்களில் என்னோடு கூட நீங்க இருங்க ஆண்டவரே. நான் கையிட்டு செய்கிற வேலைகள் கூட ஒவ்வொரு நாளும் என்னோட கூட இருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணணும்? ஒவ்வொருவரும் சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது எதை குறித்து உங்களுக்கு என்ன இருக்காது? பயம் இருக்காது. ஆமா, இன்றைக்கு நீங்க இதுக்கு முன்னாடி நீங்க எப்படியெல்லாம் இருந்தீங்களோ, எப்படியெல்லாம் பயந்தீங்களோ ஆண்டவருக்கு தெரியும். ஆனா இன்று முதல், இப்பொழுது முதல் நீங்க என்ன பண்ணணும்? வாய்களை திறந்து அறிக்கை செய்யணும். எப்படி செய்யணும்? கர்த்தர் என் வெளிச்சமும் ரட்சிப்புமானவர், யாருக்கு நான் பயப்படுவேன்? யாருக்குமே நீங்க பயப்பட தேவையில்லை. யாருக்குமே பயப்பட தேவையில்லை. தேவன் உங்க கூட இருக்கிறவர், உலகத்தின் ரட்சகர், வானத்துக்கு பூமிக்கு சகல அதிகாரம் படைத்த தேவன், இந்த அண்ட சராசரங்களை உண்டாக்கின தேவன், சிருஷ்டித்த தேவன், உலகத்துல இருக்கிறவனை காட்டிலும் உனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர் சொன்ன தேவன் யார் கூட இருக்கிறாரு? எல்லாரும் சொல்லுங்க, என்னோட கூட இருக்கிறார். என் தேவன் என்னோட கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லுங்க. வாய்களை திறந்து சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க, என் தேவன் என்னோட கூட இருக்கிறார், நான் எதற்கும் பயப்பட மாட்டேன். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கும் நான் என்ன பண்ண மாட்டேன்? பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். ஆமா, நிச்சயமா நீங்க எதை குறித்து என்ன பண்ண தேவையில்ல? பயப்பட தேவையில்ல. எதற்கும் பயப்பட தேவையில்ல. உங்க கூட ஏசப்பா இருக்கிறாரு. நீங்க விசுவாசிக்கணும், எனக்கு கூட என் தேவன் இருக்கிறார். நீங்க பயந்தீங்கன்னா உங்க கூட ஏசப்பா கிடையாது. நீங்க பயப்படாம இருந்தீங்கன்னா ஏசப்பா உங்க கூட இருப்பார். அப்ப நீங்க எப்படியாப்பட்ட நிலையில இருக்கிறீங்க இந்த நாளில? பயந்து வாழ்ந்து கொண்டு இருக்கீங்களா? ஒரு இருட்டான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா? அப்ப நீங்க இந்த நாளில என்ன பண்ணணும்? ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும் உங்க வாழ்க்கையை, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை, உங்க குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா, நாங்க பயந்து பயந்து வாழறோம் ஒவ்வொரு நாளும், இருட்டுல வாழ்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலா இருக்குது ஆண்டவரே. இந்த நாளில நீங்க சொல்லியிருக்கிற உம்முடைய வேத வார்த்தையின்படி கர்த்தர் என் வெளிச்சமும் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? இந்த வார்த்தை என் வாழ்க்கையில வேலை செய்யட்டும், இந்த வார்த்தை என் வாழ்க்கையில பலிக்கட்டும், இந்த வார்த்தை என் வாழ்க்கையில அற்புதத்தை கொண்டு வரட்டும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? செபிக்க போறோம். கண்களை மூடலாமா? நீங்க எங்க இருந்தாலும் சரி, இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி உள்ளத்தை அவருக்கு நேரா நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பிதாவாகிய தேவனை நம்ம நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காய் நம்ம நன்றியோடு துதிக்கிறோம். தகப்பனே, இந்த நாளிலே அப்பா கர்த்தர் எனக்கு வெளிச்சமான, கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன் என்ற வேத வசனம் என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நான் சொல்லி சொல்லி ஜெபிக்கிற பிள்ளையாய், சொல்லி சொல்லி வேதத்தை வாசிக்கிற பிள்ளையாய், நம்புற பிள்ளையாய், விசுவாசிக்கிற பிள்ளையாய் எங்களை ஒவ்வொருவரையும் மாற்றுங்க ஆண்டவரே. இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆண்டவரே நீ வெளிச்சமாகவும் ரட்சிப்பாகவும் இருக்கும்படியாய் நான் ஆண்டவரே அப்பா ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா ஸ்தோத்திரம். இவ்வளவு நாள் பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இவர்களை இந்த பயத்திலிருந்து நீக்கி தேவன் என்னோடு கூட இருக்கிறார், உலகத்தின் ரட்சகர் என்னோட கூட இருக்கிறார், ஜீவனை கொடுத்தவர் என்னோடு கூட இருக்கிறார் என்பது விசுவாசித்து ஒவ்வொரு நாளும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறோமா. நல்லவற்றை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.